ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வரேன். அது வந்து எத்தனாவது பகுதி நிறைவடைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 96வது பகுதி. அதில் வந்து நான் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது என்னுடைய மாமியாருக்கு வந்து ஆஸ்மா பிரச்சனை இருந்ததை ஹாஸ்பிட்டலில் வச்சு, பெரிய ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தோம். அவங்க அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லவும் என் கணவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தவரை வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் இல்லையா? உடம்பு சரியில்லாதவங்கள நம்ம வீட்டில் வச்சு நம்ம பார்க்க முடியாது. நான் வந்து டாக்டருக்கு படிக்கலை, என் கணவரும் அந்தளவுக்கு படிப்பு கிடையாது. நாங்கள் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் வீட்டில் வச்சு அவங்கள எப்படி பார்க்குறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது எங்கள் மாமா வந்து ஒரு வழியை காட்டினாங்க. அந்த வழியை சொன்னால் அவங்க வந்து ஏதோ நம்மளை பிரித்து கொண்டு போய் அங்கே வச்சுட்டு இவங்க நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறேன்னே தெரில, அந்த மாதிரி ஒரு தாட்டு என் மாமியாருக்கு. அதை வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னோன்னே அவர் என்ன ஏதுன்னு கூட கேட்காம, ஏம்மா இப்படி நினைக்கிறீங்க, நாங்கள் பார்க்காம யார் பார்க்க போகிறா அப்படின்னு பேச வேண்டிய இடத்துல இருக்கிறவர் என்னைய வந்து மாட்டடி ஆட்டடி அடிச்சிட்டார். மாடு அடித்தா அவங்க கூட அந்த அளவுக்கு அடிக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு வெறி கொண்டு என்னை அடித்தார். அது எதுக்கு அடித்தாரோ அந்த இறைவனுக்கு தான் தெரியும். அதுதான் மக்களே நான் சொல்லி முடிச்சிருந்தேன் ஃபைனலாக. இப்போ வந்து என் வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மக்களே. என்னை வந்து மீண்டும் மீண்டும் முன்னேற வைக்கிறதும், எனக்கு வந்து எனர்ஜி கொடுக்குறதும், அது என்ன சொல்லுவாங்க, இம்ப்ரெஸ் பண்ணுறதும் எல்லாமே நீங்கள் தான் மக்களே. தயவு பண்ணி மலர் ராஜா இது pon tamil story சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வந்து அடுத்த ஒரு தொடரில் 76 97வது பகுதியில் சந்திப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மக்களே, இப்போ நம்ம 97வது பகுதியை பார்க்கலாம். அதில் என்ன அப்படின்னீங்கன்னா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை அடித்து ஒரு வழியாக துன்புறுத்தி பேசாமல் அமைதியாக்கிட்டார். இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? நீங்களே ஒரு விடையை சொல்லுங்கள் மக்களே. அதாவது ஆஸ்பத்திரிக்கு போகணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எனக்கு அப்போ அந்த அளவுக்கு வயசும் அதிகம் கிடையாது, சின்ன வயசுலேயே மேரேஜ் ஆயிடுச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் வீட்டுக்காரர் அதை புரிஞ்சுக்காமல் அவங்க சொன்னதுக்காக என்னை அடித்து அந்த மேட்ரை அப்படியே அமுக்கிட்டாங்க அம்மாவும் மகனும். நான் என்ன பண்ண முடியும்? சரின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டு என்ன கொடுக்கணும், என்ன சாப்பாடு கொடுக்கணும், அப்படியும் நான் மீறி உண்மையிலேயே கடவுளுக்கு தெரியும் நான் வந்து உண்மை சொல்கிறேன்னா பொய்யை சொல்கிறேன்னான்னு கூட உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்புறமும் மனசு கேட்காம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, சத்துள்ள ஆகாரம் கொடுத்தா கொஞ்சம் அவங்களுக்கு குணமாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா, எலும்பு சூப்பு, அதாவது கறியை சாப்பிட வைக்கிறத விட எலும்பு சூப்பு வச்சு கொடுங்க. இன்னொன்று வந்து சோறு வெந்து வரும்போது அந்த தண்ணியை இருத்து கொடுக்கணும், அதெல்லாம் ஒரு சத்து. உண்மையிலேயே பக்கத்தில் ஒரு பெரியம்மா, அதாவது ஹவுஸ் ஓனர் இருந்தாங்க. அந்த அம்மாட்ட நான் வந்து கேட்டு இதை நான் வந்து கண்டினியூவாக எங்கள் மாமியாருக்கு தொடர்ந்து அதை நான் செஞ்சு கொடுத்தேன் மக்களே. இதை வந்து உங்கள்கிட்ட நிரூபிக்கணும்னு நான் சொல்லலை, கடவுளுக்கு தெரியும் நான் செஞ்சதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு நான் அதெல்லாம் வச்சு கொடுத்தேன் மக்களே. பார்த்தீங்கன்னா நான் போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இதை பற்றி ஏதாவது கேட்டேன் வச்சேன் அப்படின்னா எங்கள் மாமியார் போக விட மாட்டாங்க. அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்ககிட்ட பேசக்கூடாது, நான் வெளியில் போனாலே என்ன வெளியில் போகிற, எதுக்கு போகிற, அவங்ககிட்டலாம் பேசாத, அவங்க ஏதாவது சொல்லி கொடுத்துருவாங்க, இப்படி நிறைய என்னைய போட்டு டார்கெட் பண்ணி என்னை வீட்டுக்குள்ளேயே வைப்பாங்க. இதெல்லாம் நான் என் கணவர்கிட்ட கூட நான் இவ்வளோ நாள் சொன்னது கிடையாது, உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். ஏன் சொன்னதில்லை அப்படின்னா, அவர் வந்து எப்படின்னா அவங்க மம்மி என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்புவார். நான் சொல்கிறதுக்கு அவர்கிட்ட நம்பிக்கையே எடுக்க மாட்டார். அதனால் நான் அதை சொன்னாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ட்டு நான் எதையுமே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறது கிடையாது. எனக்குள்ளேயே நான் வச்சு புழுங்கி கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டு ஆளுகிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டு ஆளுகிட்டே அதை போய் சொல்லி நம்ம குடும்பத்தை தானே அவங்க இழிவாக நினப்பாங்க, நம்ம கணவரை ஒரு மாதிரி நினச்சிருவாங்களோ அப்படின்றதுனாலேயே நான் வந்து வெளியிலையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் மக்களே. என் குடும்பத்தாரே என்னுடைய வரலாறு கேட்டால் மட்டும்தான் இவ்வளவு நடந்திருக்கா அப்படின்றதே அவங்களுக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு நான் எதையுமே யார்கிட்டையும் சொன்னதே கிடையாது. இப்போ என்னுடைய வரலாறுல நான் உண்மைகளை சொல்லணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் நடந்த உண்மைகளை அப்படியே சொல்லிட்டு வரேன் மக்களே. அப்போ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது ட்ரீட்மெண்ட்டு. அதாவது மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது மக்களே. நான் ஆகாரம் அப்படி தான் கொடுக்குறேன். நான் டெய்லி ஒரு அவிச்ச முட்டை இந்த மாதிரி சத்துள்ள ஆகாரமாக என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்கிறேன். இதில் நான் கை குழந்தைய வேற வச்சுருக்கேன். என் மகனுக்கு 1.5 வயசு என்னமோ தான். கை குழந்தையும் நான் 1 வயசோ 2 வயசோ 1.5 வயசு இந்த அளவுக்கு தான் வரும். அப்படியே கை குழந்தையும் வச்சுருக்கிறேன். இங்கிட்டு மாமியார் முடியாதவங்க, ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு ஆளாக நிற்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் காலைல வேலைக்கு போனால் நைட்டு தான் வருவாங்க. அப்படியே நைட்டு வேலைக்கு போனாங்கன்னா விடிய காலை வருவாங்க. அவங்க வேலை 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 தான். எதை பற்றியும் அவர் வந்து கேட்டுக்கிறவும் மாட்டார், எதுலேயும் கலந்துக்கிறவும் மாட்டார். அவர் பாட்டுக்கு இருப்பார். வீட்டுக்கு வேண்டிய ஜாமானம் கேட்டேன்னா வாங்கி போடுவார், அவ்வளவுதான், வாடகை கொடுப்பார். மற்றபடி என்ன செஞ்ச ஏது செஞ்ச கெஸ்ட்டு யாராவது வந்தாங்க போனாங்கன்னா நான் தான் சொல்லணும், இந்த மாதிரி வந்தாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சொன்னால் தான் அவருக்கே தெரியும். அந்த மாதிரி எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு வேலைக்கு போக வர இப்படி தான் இருப்பார். ஆனால் காசு விஷயத்தில் மட்டும் கரார் பார்ட்டி. காசு சம்பளத்தை என்கிட்ட கொடுக்கவே மாட்டார் மக்களே. சம்பளத்தை என்கிட்ட எப்பயுமே கொடுக்க மாட்டார். இப்போ வரைக்கும் அதே பழக்கம்தான், கொடுக்கவே மாட்டார். அவராக வச்சு எல்லாம் செய்வாரே ஒழிய என்கிட்ட கொடுத்து வாங்கி அதை செய்யணும் அப்படின்ற அந்த பழக்கமும் அவருக்கு கிடையாது. அவங்க மம்மி எப்படி வளர்த்தாங்க என்ன பண்ணாங்களோ தெரியாது நம்மளுக்கு, இப்படி தான் இருப்பார். பார்த்தீங்கன்னா அப்படி போய்கிட்டு இருக்கையில் ஒரு வாரம் 10 நாள் இருக்கும் மக்களே. ஒரு வாரமாக 10 நாளாக ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜெட்டிக்காக ஆயிட்டாங்க, நல்லா சரியாயிட்டாங்க. சரியாகி கடைசியில் அப்படியே படுத்தே இருந்தவங்க எந்திரிச்சு அவங்களா வெளியே ஊர்களுக்கு வண்டியில் போகிற அளவுக்கு தெம்பாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, முக்கியமான ட்விஸ்ட்டு ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பார்ப்போமா, 98வது பகுதியில் அந்த ட்விஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். ஓகே மக்களே, தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் நடந்திருந்தால் கண்டிப்பாக என்னுடைய கமாண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும். ஏன் நமக்கு மட்டும்தான் நடக்குதா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குமா அப்படின்ற எனக்குள்ளே இருக்கிற சந்தேகத்தை அந்த கேள்விக்கு நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம pon tamil story சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் நம்ம 98வது பகுதியில் சந்திப்போமா? பாய்.